அதில் ஒன்று தான் வந்துருக்கு. இது வந்து ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் வந்து ரெண்டாவது ஈல்டு, சரிங்களா? அதனால் நமக்கு கம்மியாக வரும். ஃபஸ்ட்டு ஃப்ளஷில் உங்களுக்கு இன்னும் நிறைய பட்ஸ் வரும். குறைஞ்சபட்சம் ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் வரும். மினிமம் 4 மஷ்ரூம் வரும். ஒரு மஷ்ரூம் கிட்டத்தட்ட ஒரு 80 கிராம் டு 100 கிராம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அரௌண்டு ஒரு 300 கிராம் இந்த பேக்கில், அனதர் ஹாஃப் பேக்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 300 கிராம், ஒரு 600 கிராம் வந்து ஃபஸ்ட் ஈல்டுலேயே எடுத்துடலாம். அதாவது என்ன சொல்லுவோம்னா நம்ம போட்ட காசை வந்து முதல் ஈல்டுலேயே எடுத்துடலாம், சரிங்களா? அந்த பிரேக் ஈவன் ஆகிடும். ரெண்டாவது ஈல்டு எடுக்கிறது ஃபுல்லாகவே நமக்கு ப்ராஃபிட், சரிங்களா? ரெண்டாவது ஈல்டு நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்.
இது மேல என்ன சாண்ட்?
இது வந்து கம்போஸ்ட் மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம், இல்லை பயோ கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம், அல்லது இல்லை நம்ம சாயில் இருக்கு இல்லைங்க, சாண்டிலோம் சாயில், அந்த சாயில் வித் கொக்கோ பீத்தோட சேர்த்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த இதுவுமே ஸ்டெர்லைஸ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
அது எப்படி சார் அது சொல்லிட்டு?
சில நம்ம இட்லி அவிக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ ஒரு பாத்திரத்தில் தண்ணி, அதுக்கு மேலே ஒரு தட்டு, ஹோல்ஸ் இருக்கக்கூடிய தட்டு, அதில் வந்து மண்ணை கொட்டி வச்சிட்டோம்னா இந்த ஸ்டீம் போக வெந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் மண்ணை வேக வைக்கணும்.
எவ்வளோ நிமிஷம் சார்?
அல்லது வந்து ஒரு மணி நேரம், நல்ல ஹை ஃப்ளேமில் 1 மணி நேரம். இதை வந்து நம்ம இதாகவும் பண்ணலாம், கெமிக்கலும் பண்ணலாம்.
இந்த மண்ணை.
இப்போ ஃபார்முலினை வந்து நம்ம ஒரு 4 நாள் 5 நாளுக்கு முன்னாடியே நம்ம ஸ்ப்ரே பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் நம்ம அதை யூஸ் பண்ணுறது இல்லை, சரி சார். கொஞ்சம் கேஸ்.